ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம் இன்று ஞாபக மறதி விலகி மூளையை எவ்வாறு செயல்பட தூண்டுவது என்று பார்க்கலாம். வயது ஏற ஏற நமது மூளையின் செயல்பாட்டு திறன் குறைந்து கொண்டே வரும். மூளையின் திசுக்கள் சுருங்குவதால் இந்த பாதிப்பு ஏற்படுகிறது. இது தவிர்க்க முடியாதது. ஞாபக சக்தி குறையும். அல்சைமர்ஸ் வியாதி தாக்கும். இது வயதாவதால் ஏற்படும் குறைகள். இவற்றை நாம் போக்க முடியாது. ஆனால் இதன் வேகத்தை கட்டுப்படுத்தி மூளையானது செயலிழக்கும் தன்மையை குறைக்கலாம். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எனப்படும் நமக்கு ஒவ்வாத சக்திகள் நம் உடலில் சேராதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். இவைகள் நம் கட்டுப்பாட்டுக்குள் இல்லையென்றால் மூளையின் அமைப்பை முற்றிலும் பாதிக்கப்படும். இவை எவ்வாறு மூளைக்குள் நுழைகின்றன? சிகரெட் புகை, நச்சுக்காற்று, கொழுப்பு நிறைந்த உணவு போன்றவை இந்த பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. எனவே சிகப்பு மாமிசம் உண்பதை குறைக்க வேண்டும். நிறைய பழங்கள், காய்கறிகள் உண்ண வேண்டும். இவற்றில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருப்பதால் ராடிக்கல்ஸ் அழிக்கப்படும். மூளைக்கு ரத்தம் சென்று கொண்டே இருக்க வேண்டும். எனவே உடல் பயிற்சி, நடத்தல் அவசியம். மூளைக்கு மிகவும் அவசியமானது புதிது புதிதாக ஏதாவது வேலைகள், சவால் விடும் வேலைகளை நாம் தர வேண்டும். அவற்றால் மூளையின் அமைப்பு, திசுக்கள் ஊக்கமடைந்து புத்துணர்வு பெற்று செயல்படும். இச்செயல்பாடுகளால் வயதாவதால் வரக்கூடிய ஞாபக மறதி வியாதி வருவது தாமதமாகும். என்ன செயல்கள் நாம் செய்ய வேண்டும்? புதியதாக ஏதாவது சங்கீத வாத்தியத்தை கற்றுக்கொள்ளுங்கள். வயலின், வீணை, கிட்டார் போன்றவை நம் நரம்பை தூண்டி சப்தங்களால் நம் உறுப்புகளை நன்றாக செயல்பட வைக்கும். செஸ் ஆடுங்கள். சிந்தனையை தூண்டும் மூளையின் முன்பகுதி, பின்பகுதி ஆக்கம் பெறும். கால்களை கைகளை ஆட்டுங்கள். ஒரு தாளகதியில் ஆடுங்கள். நரம்புகள் தூண்டப்படும். புத்தகங்கள் படியுங்கள். மனம், மூளை, கண்கள் போன்றவை நன்கு செயல்படும். இது நல்ல பயிற்சியாகும். புதுசு புதுசா வேலை கொடுங்க. இவைகள் நம் மூளையை வளப்படுத்தும். ஞாபக மறதி வியாதி விரைவில் நம்மை தாக்காது.
எங்களது இந்த பதிவு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.